அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயத்தின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எல எல நயன கடிமலர் மலரமை தன்னலங்கண்ணாம் திரள் நிறை அருள் பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதொழுவேன். கடல் தன்னில் அமுதொடு கலந்த நஞ்சை இடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளும் ஒரு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. ஓம் நமச்சிவாயம்.